Aathu Samayal. இன்னைக்கு தை பூசம் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் வர திங்கட்கிழமை தை பூசம் வருது. பௌர்ணமி எந்த தினம் வருதோ அந்த அன்னைக்கு வர தினம் தான் தை பூசம். அதே மாதிரி தை மாதத்தில் பூச நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த அன்னைக்கு கொண்டாடப்படுற தினம் தான் வந்து இந்த தை பூசம். அது திங்கட்கிழமை வருது. பார்வதி தேவியிடமிருந்து வேலை பெற்று அசுரனை வதைத்த தினம் அந்த தை பூசம். அதே மாதிரி இந்த தீய சக்திகள் நம்ம கிட்ட வராமல் இருக்கணும் அப்படின்ற நல்லா வேண்டிண்டு அந்த அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணலாம். என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலையும் நம்ம வச்சு அந்த அன்னைக்கு பூஜை பண்ணலாம். இப்போ வந்து நான் பாலும் பாதாமும் நான் நைவேத்தியத்துக்கு நான் வச்சுருக்கேன். அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து தேனும் தினையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். தினை கொஞ்சம் ஒன் ஹவர் வந்து ஊற போட்டு அதை எடுத்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் பொ பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் தேனை கலந்து நீங்கள் நைவேத்தியம் வைக்கலாம். அது ரொம்பவே விசேஷம். அந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணி விடுறேன். இந்த அன்னைக்கு நீங்கள் நேராக பார்க்குறது திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி அந்த படம் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சக்தி வடிவேலன் படம் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி அலங்காரம் நான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அலங்காரம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம், அதனால் நான் இப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் சிம்பிளாக நீங்கள் பண்ணலாம். என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம், அப்புறம் பூ, மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாங்கி நெய்வேத்தியம் வச்சு கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் இதில் ஏதாவது பாராயணம் பண்ணி அந்த அன்னைக்கு நீங்கள் வேண்டிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற இடத்துலையும் ரொம்ப விசேஷமாகவே கொண்டாடுவாங்க. கவர்மெண்ட் அந்த அன்னைக்கு ஹாலிடேவே கொடுப்பாங்க. இது பார்த்திங்க அந்த அன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பால் குடம், காவடி, அந்த மாதிரி நடைப்பயணம் அந்த மாதிரி வேண்டிண்டு அதை அந்த அன்னைக்கு நிறைவேற்றிப்பாங்க. முக்கியமாக வந்து பழனியில் வந்து பார்வதி தேவி முருக பெருமானுக்கு இந்த மாதிரி வேல் கொடுத்த தினம் வந்து தை பூசம் சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லா அறுபடை அறுபடை வீடுகளிலும் இது வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுற தினம் வந்து தை பூசம். இது த முருகப்பெருமான் இருக்கிற அறுபடை வீடுகள் இல்லை கோவில்கள் மட்டும் இல்லாமல் சிவபெருமான் கோவில்லையும் நான் நிறைய அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுற தினம் வந்து தை பூசம். சிதம்பரத்துலேயும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் கொடுத்த தினமும் இந்த தை பூசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
குழந்தை பேரு வேணும்னா க சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தை பூசம் அன்னைக்கும் நீங்கள் அந்த வேண்டுதல் இருந்ததுன்னா அந்த சஷ்டி கவசம் அதை பாராயணம் பண்ணி ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. நல்லது என்னென்ன வேணுமோ அதெல்லாம் மனசில் நினச்சிட்டு அந்த அன்னைக்கு நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் இன்னைக்கு பாதாமும் பாலும் நெய்வேத்தியத்துக்கு வச்சுருக்கேன். நீங்கள் அன்னைக்கு என்னென்ன பண்ணலான்னா முக்கியமாக வந்து தேனும் அந்த திணையும் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடலைப்பருப்பு பாயாசம் பண்ணலாம். அப்புறம் சர்க்கரை பொங்கல் பண்ணலாம், சுண்டல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் தை பூச நட்சத்திரம் தை மாதம் என்றைக்கு வருதோ அந்த அன்னைக்கு கொண்டாடுற தினம்தான் தை பூசம். பூச நட்சத்திரம் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து அந்த அன்னைக்கு அர்ச்சனை நீங்கள் பண்ணிக்கலாம். அழகன் என்றாலே முருகன் என்று பொருள்னு சொல்லுவாங்க. அந்த முருகரை வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. வருஷ கணக்கில் எங்கள் ஆற்றுல இந்த பாட்டை நாங்கள் கேட்டுட்டு வரோம். அந்த பாட்டு உங்களுக்காகவும் நான் இப்போது போட்டு காமிக்கிறேன். இந்த பாட்டு வந்து ஆனந்தி மண்ணியும் அவங்க டாட்டரும் பாடியிருக்காங்க. ரொம்பவே எங்கள் எல்லாருக்குமே பிடித்த பாடல் இது.
கூவி அழைத்தால் குரல் கொடுப்பார், கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றமேறி நின்று குமரா என்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றமேறி நின்று குமரா என்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் குமரன். பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான், பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான். புண்ணியம் செய்தோர்க்கு கண்ணெதிரில் தெரிவான். பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான், புண்ணியம் செய்தோர்க்கு கண்ணெதிரில் தெரிவான். கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றமேறி நின்று குமரா என்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் குமரன். தேவியை இருவர் மேவிய குகனே தேவியர் இருவர் மேவிய குகனே திங்களை அறிந்த சங்கரன் மகனே பாவலர் யாவரும் பாடிய வேந்தனே பாவலர் யாவரும் பாடிய வேந்தனே பொன்மையில் ஏறிடும் சண்முக நாதனை கூவி அழைத்தார் குரல் கொடுப்பான் பரம் குன்றமேறி நின்று குமராயன்று கூவி அழைத்தார் குரல் கொடுப்பான் குமரன்.
முருகருடைய பாட்டு ரொம்பவே நல்லா இருந்தது இல்லையா? அழகாக பாடினாங்க. இந்த பாட்டு பாடினதுக்கு மன்னிக்கும் அவங்க டாக்டருக்கும் ரொம்ப thanks. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. இப்போ வந்து இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. பூஜா ரூமையும் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு பூஜை பண்ணி எல்லாரும் நல்லா எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ ஆல் the best. அதே மாதிரி நான் மலேசியன் ட்ரிப் போகிறச்ச பத்து கேவ்ஸ், நான் வந்து முருகர் டெம்பிள் இருக்கு இல்லையா, அந்த பத்து கேவ்ஸ் வந்து நான் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதை வந்து ஜஸ்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ நான் அட்டாச் பண்ணி விடுறேன், நீங்கள் பாருங்கள். Thanks a lot. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.